அது தான் அம்மா கப்பாட் கொடுத்த உயிர்

சொஸ்து

ಆ ರೋಗಿ ದಿಟ್ಟಿ ಮರಿಗರೆ ಅಂತ ಆಸ್ಪತ್ರೆಯಲ್ಲಿದೆ ಕಿವಿ ಯಾ ಅನುಭವವಾಗಿ ಬಾಕಸೈ ಹಲೋ ಮೋಡಕ ಅಂತ ಅಲ್ಲಿ ಅವತ್ತು ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ತಿದ್ದಾರೆ ಕೆಮೋಥೆರಪಿ ಅಂತ ಅವಳು நார்ಮಲ್ ಆಗಿ ಕೊಡ್ತಾರೆ 6 ಮಂತ್ಸ್ 2 ಮಂತ್ಸ್ ಆಗಿತ್ತು 3 4 ಮಂತ್ಸ್ ಕೊಡ್ತಾರೆ ಅದರಲ್ಲಿ ಟ್ರಾನ್ಸಿಟಿ ಕೊಡ್ತಿದ್ದಾರೆ ಅವ್ರು ಏನಿಲ್ಲ ಬರೇ ಆ ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ಸ್ ಕೊಡ್ತಾರೆ ಅಷ್ಟೇ ಅವ್ರು ಏನು ನೀವೆಲ್ಲ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ನಾನು ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ಮಾತ್ರ ಅದರಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರೆ ಹಳೆ ತನಕ ಹೋಗು ನಾನು ಫೈಲ್ ಮಾಡ್ತೀನಿ ஆப்ரேஷன் பண்ண சொல்லடா பா படுத இந்த பார்த்ததலாம் இல்ல மூணு மாசத்துல உயிரே பிராணமே போயிரும் அதனால மூணு மாசத்துக்குள்ள ஆப்ரேஷன் பண்ண சொல்லுது ஒரு பென்ன அப்படி என்ன எது இல்லையா பாரம்பரிய நிறம் கேளடா பா ஏழு படி நிறம் கேளடா புத்தகம் படிக்கிறேன் எல்லடப்பா ஒத்த கருவுள்ள உருவி போட முடியல அந்த ஒத்த கருவுள்ள கொல்லியா எரிதடா எப்ப எரிஞ்சு முடியுதுன்னு தெரியல ஏகல நடக்குதுன்னு தெரியல பண்ணையும் கெட்டு பலி கெட்டு நிக்கிற நிலமா போக போகுது அம்மாக்கு பாசம் இல்ல அடி மனசு நோவுதடா பெத்த வயிறு பத்திக்கிறது பெரு வாழ்க்கை வாழலப்பா வீட்டுக்கு அடங்கல உனக்கும் அடங்கல ஊருக்கும் அடங்கலை சொல்ற பேச்சு கேட்கல சொந்த புத்தி இல்ல நீ எதை வேணாங்க அதுதான் வேணும் ஆட்டம் கட்டிட்டு இருக்கிறா அது நம்மளுக்கு ஆகாதடி இவனுக்கு அது அழிவாகி போயிடும் அவன் சொன்னா வச்சுக்க மாட்டான் சொல்றத கேட்க மாட்டான் நீ என்ன சொல்றது நான் என்ன நான் ஆட்டம் போடுறான் ஒரு நிமிஷம் கண்ணீர் ஒரு நிமிஷம் பொழப்பு அப்பா வேணாம் சாமி நம்ம அப்பனும் நம்மளை விட்டு போயிட்டா இல்லாம நான் இருக்க முடியாது நீ பல சொல்லி பார்த்த

ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கிறான் கூட்டிட்டு செத்து பிள்ளை நீ முழு எடுத்துட்ட நம்ம பிள்ளை பெத்தோம் அந்த பிள்ளை போய் நம்ம வைக்கணும் வளர வைக்கணும் தான் நீ கஷ்டப்படுற ஒரு பெத்த கஷ்டப்படுறாலே இப்ப அவமானப்பட்டு நிக்கிறாலே நம்ம காப்பாத்தணும் மகனுக்கு தூளி எண்ணம் கூட இல்லையம் ஒரு பிள்ளை பத்தி எதுக்கு சார் அந்த பிள்ளையை நீ பாத்துக்கிற மாதிரி இருக்குது நான் எந்த இடத்துக்கு நீ போக வேணா இப்ப நான் தான் சொல்றேன் அது வேண்டாம்னு நீ சொல்லிட்ட எனக்கு அதுதான் வேணுங்கிறான் சொல்ல பாத்துக்கிறேன்